அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to our channel F A J new style. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீண்ட நாட்களுக்கு பிறகு நான் உங்கள் கூட வந்து நம்மளுடைய வீடியோஸ் அப்லோடோட பேசிகிட்டு இருக்கேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே டியர், நாம் இப்போ பார்த்துட்டிங்கன்னா இப்போ நாகப்பட்டினம் பீச்சுக்கு நம்ம வந்திருக்கோம். நானுமே இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்துகிட்டு இருக்கேன். பார்க்க நல்லா க்ளீனாக சூப்பராக செம்மையாக நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவேன். நானே இப்போ ஃபஸ்ட் டைம் தான் இப்போ வந்துகிட்டு இருக்கேன். வாங்க அப்படியே பார்த்துட்டே உள்ளே போகலாம். இங்கேருந்து பார்க்கும்போதே நல்லா பெருசாக தான் இருக்குது. ஆனால் பிள்ளைங்க விளாட்றதுக்கெலாம் பார்க்லாம் நல்லா சூப்பராக வசதியாக பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லலாம். இன்னும் அவங்க எக்ஸ்ட்ரா கட்ட போகிறாங்க போல் இருக்குது பசங்களுக்காக. நல்லா சூப்பராக இருக்கிற ஸ்போர்ட்ஸ்கார ரெடி ஆகுறாங்க அப்படின்னு சொன்னால் இங்கே கூட வந்து அவங்க ரிஹர்சல் பார்க்கலாம். அந்த அளவுக்கு சூப்பராக நல்லா இருக்குது டியர். நல்லா பெருசாகவும் இருக்குது பாருங்கள். நம்ம ஈவினிங் டைம் வந்திருக்கிறதுனால இன்னும் நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிளைமேட் வேறு சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவேன். வேணும்னா பாருங்கள், நான் உங்களுக்கு அப்படியே சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாக மப்பு இருட்டிக்கிட்டே வருது. எந்த டைமிங்கில் மழை வரும் அப்படிங்கிறது தெரியாது. அந்த அளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா மப்பு சூப்பராக செம்மையாக ஏறிட்டு கடல் பக்கம் இறங்குது. அதை பார்க்கவே நம்மளுக்கு இன்னும் சூப்பராக நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவேன். பரவாயில்ல, இங்கேயும் பார்த்துட்டிங்கன்னா குதிரை சவாரிலாம் இருக்குது. நல்லா சூப்பராக டைமிங் இருக்குது. செம்மையாக பார்க் இந்த இடத்துல உட்கார்ற மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க போல் இருக்குது. இங்கேயும் வந்து நம்ம அழகாக ரெஸ்ட் எடுத்து அப்படியே சும்மா அப்படியே நார்மலாக உட்காந்து ரசிக்கிற மாதிரி ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓகே வாங்க, நாம் இப்போ கடலுக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம ஆசை தீர கடலில் நனையலாம். கடல் அலைகள்லாம் அதிகமாக தான் இருக்குது இங்கே. இருந்தாலும் பார்த்து ரசிக்கிறதுக்கு நல்லா இருக்குது டியர்ஸ். ரொம்ப வேகமாக மப்பு இருட்டிக்கிட்டு இருக்குது. நம்ம இப்போ இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப இருட்டிக்கிட்டே இருக்குது. மழை பெய் பெய்ய ஆரம்பிச்சிரும். ஓகே, நம்மளும் இறங்கி தண்ணியில் நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே ஹஸ்பண்டுமே வந்துட்டு கடல் நின்றுக்கிட்டு இருந்தோம். நல்ல அலைகளோட சூப்பராக நல்லா ஜாலியாக என்ஜாய்மெண்ட் இருந்துச்சு அந்த மூமெண்ட் எங்களுக்கு.
மழை வந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் என்ஜாய் பண்ணுறதை பண்ண தான் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பசங்க மட்டும் இல்லை, அங்கே இருந்த பசங்க எல்லாருமே என்ஜாய்மெண்ட் பண்ணாங்க. செம்மையாக இருட்டிக்கிட்டே இருக்குது. இங்கேருந்து கிளம்புறது தான் சேஃப் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடல் அலைகளை பார்க்க பார்க்க ரொம்ப ஜாலியாக நம்ம சந்தோஷமாக தான் இருக்கும். நம்மளுடைய ஒரு ரிலாக்ஸ் மைண்ட் வரத்துக்கு நம்ம இந்த மாதிரி கடல் அலைகளை பார்த்துக்கிட்டு ஜாலியாக ஒரு ஃபைவ் ஆர் டென் மினிட்ஸ் உட்காந்துருந்தால் போதும். நல்ல ஒரு ரிலாக்ஸ் மைண்டுக்கு நம்ம வந்துடலாம். இருந்தாலும் மப்பு வரும் காரணத்தினால மழை தூறல் லைட்டாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாம் இப்போ இங்கேருந்து பசங்களை கூட்டிகிட்டு கொஞ்சம் நேரம் பார்க்கில் போய் விளையாண்டுட்டு அப்படியே நம்ம கிளம்பலாம். ஓகே, இப்போ அங்கே மழை தூறல் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இங்கே சைடு வந்துட்டோம். ஓகே, கொஞ்ச நேரம் பார்க்கில் பசங்களை விளையாட வச்சுட்டு நம்ம அப்படியே கிளம்பி நெக்ஸ்ட் நம்ம எங்கே போகலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அது வரைக்கும் நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். நம்ம இந்தியோட இந்தியோட நடிச்சுக்கிறேன். இன்ஷால்லா நம்ம நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.